உடைந்து போன உள்ளங்கள் கண்ணீரோடு இருக்கிறது ஆண்டவரே, பாரத்தோடு இருக்கிறது ஐயா ஆண்டவரே, சபிக்கப்பட்டு இருக்கிறது ஆண்டவரே. ஆண்டவரே, எந்த தொழிலும் எந்த ஒரு காரியமும் நடக்காமல் ஆண்டவரே பலவிதமான தடங்கல்கள் மந்திரங்களை ஏவி விட்டு ஆண்டவரே, செய்வினை மாய மந்திரங்களை ஏவி விட்டு, தாயத்து தகடுகளை ஏவி விட்டு மந்திரவாதிகளும் தந்திரவாதிகளும் இவர்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா என் தெய்வமே, நீர் உம்முடைய அக்னியாக ஆண்டவரே உம்முடைய ஆவியை அனுப்பும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த ஆவி இறங்கி வரட்டும் ஆண்டவரே. இதோ சபிக்கப்பட்ட குடும்பங்கள் அனைத்தையும் உம் திருப்பாதம் சமர்ப்பிக்கிறோம் ஐயா. இந்த பிள்ளைகள் அனைவர் மீதும் உம்முடைய ஆவியை ஊற்றும் ஆண்டவரே, உம்முடைய ஆவியை ஊற்றும் ஆண்டவரே. இயேசுவே உம்முடைய பரிசுத்த ஆவியை ஊற்றும் ஆண்டவரே. வாங்கப்பா, எழுந்து வாங்க, அக்னியாக வாங்க, ஆசிராக வாங்க, வல்லமையாக.